Hi hello everyone, நான் தான் யோகி. நம்ம கூட வந்து இருக்குது யார் பார்த்தீங்கன்னா E K.
Vibe with E K.
So நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பு கடை பிரியாணி அப்பு கடை பிரியாணி சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னதான் இருக்கு, நாங்கள் ரெண்டு
அங்க அப்படி என்னதான் இருக்கு, அப்படி என்ன டேஸ்ட் இருக்குன்ட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோமா ரிவ்யூ சொல்கிறோம்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ரிவ்யூ சொல்றோம்.
ஸோ அயனம்பாக்கம் இந்த ஏரியாவில் வந்து வந்திருக்கோம்.
நீங்களும் சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாரு நம்ம தள்ளு வண்டியில வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஒரு சின்னதாக ஒரு கடையை வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நாலஞ்சு பிரான்ச் வந்து வச்சிருக்காங்க.
இங்கே தான் அவர் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாருன்னு நினைக்கிறேன். ம் ம்
எங்கெங்க பார்த்தீங்கன்னா கிண்டி, அப்புறம் வில்லிவாக்கம், ஸோ அப்புறம் இங்கே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நாங்கள் வந்து நான்
ஃபர்ஸ்ட் அவர் எங்க ஸ்டார்ட் பண்ணாரோ அங்க இருந்து நாங்களும் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
பிரியாணி டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்றோம். இந்த வீடியோ யாரும் மிஸ் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஃபுல் ரிவ்யூ தெரியும்.
ஆமாம், ஃபுல்லாக பாருங்க.
ஓகே, எதா இருந்தாலும் ஓப்பனா நாங்க ரிவ்யூ கொடுப்போம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே, நல்லா இருக்கா இல்லையோ ஓப்பனாக தருவோம்.
ம் அவ்வளவுதான்.
ஸோ போய் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா ப்ரோ? கடையில் போய் என்னென்ன பண்ணலாம்?
வாங்க போலாமா?
ஆ போகலாம்,
ஸ்டார்ட் ப்ரோ,
போகலாமா?
வாங்க போலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இறங்கி போயிட்டு அங்கே என்னென்ன இருக்குது சொல்லிட்டு பார்க்கலாம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நான் ஆனால் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பேர். இன்னைக்கு ஒருத்தர் வந்து வரல. ஸோ அவர் வந்து ஆஃபீஸ் ஆஃபீஸ் இருக்கு, அதனால ஸோ வரல சொல்லிட்டாரு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நாங்கள் கண்டினியூவாக வீடியோ போடுவோம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உள்ள போய் பார்க்கலாம். Done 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 done.
கடைக்கு வந்துட்டோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆரம்பிக்கலாமா? இங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு பீஃப் தவா கறி பிளஸ் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே இருக்கு. வாங்க ஆரம்பிக்கலாம்.
போடல.
கட் பண்ண
ம் எனக்கு அனுப்பிச்சு விடுங்கண்ணா.
சிக்கன் ஒன்று, பீஃப் ஒன்று ப்ரோ. ஓகே, வாங்கிட்டு டோக்கன் வாங்கிட்டோம்.
நான்
இப்போ வந்துட்டு நம்ம ப்ரோ நம்மள வீடியோ எடுத்துட்டு இருக்காரு, அவர் நம்மள வீடியோ எடுத்துட்டு இருக்காரு, நம்ம அவர் எடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ டோக்கன் வாங்கிட்டு
டோக்கன் வாங்கிட்டோம். ரெண்டு சிக்கனு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ். வாங்க ஆரம்பிப்போம்.
Onion raita plus sixty five தூக்கி ஒரு பைட்டு ட்ரை பண்ணி பார்ப்போமா?
ஓகே.
வாங்க. நிஜமா சொல்றேன், தரமா இருக்கு பிரியாணி.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
யாருன்னா அயனம்பாக்கம் பக்கம் வந்தீங்கன்னா மறக்காம ட்ரை பண்ணிட்டு சேனல்ல கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல யார் யார் இந்த பிரியாணி ட்ரை பண்ணிருக்கீங்களோ கீழே கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. வாங்க சாப்பிடலாம்.
ஸோ ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா அயனம்பாக்கம் பிரியாணி சாப்பிட்லாம் சொல்லிட்டு நானும் ஃப்ரெண்டும் வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் பகோடா, அப்புறம் வந்து முட்டை வைக்கல, பட் இருந்தாலும் பீசஸ் வந்து ஒரு ரெண்டு பீஸ் வச்சுருக்காங்க. ஸோ டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்குது அயனம்பாக்கத்தில் வந்து நாங்கள் வந்து ட்ரை பண்ணி
ப்ரோ, எக் இல்ல, முட்டை இல்ல, சுத்தி சுத்தி வரான் என்ன இது? என்ன இது?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அயனம்பாக்கத்தில் வந்து நாங்கள் ரெண்டு வந்து பிரேக் சொல்லலாம் சொல்லிட்டு ரெண்டு வந்து ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா வச்சு சிக்கன் தராங்க, அப்புறம் வந்து ஆனியனு, அப்புறம் வந்து சிக்கன் பகோடா வச்சு ஒரு நாலு தராங்க. இப்போ வந்து டேஸ்ட் பண்ணுற உங்களுக்காக நிறைய பேர் வந்து சாப்பிட்ருப்பீங்க. பட் இந்த சேனல் பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்குது சொல்லிட்டு. பிரியாணி சூப்பர். அந்த டேஸ்ட் தான் ப்ரோ, அந்த டேஸ்ட்டு சிக்கன் வந்து நல்லா சூப்பராக வந்து பகோடா கொடுத்துருக்காங்க.
செம்மையா இருக்கு. பாய் வீட்டுல சாப்பிடுற மாதிரி இருக்கு. பாய் கல்யாணத்துல
ஆனால் இவங்க வந்து பீசஸ் கொஞ்சம் நிறையா கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும்.
ரெண்டு பீஸ் தான் வைக்கிறாங்க,
குட்டியூண்டு பீசஸ் வந்து ரெண்டு வச்சுருக்காங்க. இங்கே வந்து என்ன அன்லிமிட்டட்னா பார்த்தீங்கன்னா பீஃபும் இருக்குது, சிக்கனும் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக நம்ம போய் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
அன்லிமிட்டெட்.
ஒருத்து கொடுத்த காசுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. ஆனால் சூடு தான் இல்லை, நாங்கள் லேட்டாக வந்துட்டோம், எங்கள் மேலே தான் ஃபால்ட்டு. ஸோ பைட்
இப்போ நம்ம பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ ஒரு ஆளை பார்க்க போறோம். அது யாருன்ட்டு வெயிட் பண்ணி இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா?
ஃபுல்லாக பாருங்கள். ஆமாம், ட்விஸ்ட்டு இருக்குது கண்டிப்பாக.
கண்டினியூ பண்ணுவோமா? மெயினாக பயங்கரமான ட்விஸ்ட் இருக்கு, நீங்க அவரை எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. செம்ம ஃபேமஸ் அவரு. Wait and watch.
Super
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
பிரியாணி
பிரியாணி நல்லா இருக்கு. ஆனால்
நல்லா இருக்கு, சூடு இல்லை.
சூடாக சாப்பிட்டா வந்து நல்லாயிருக்கும் பிரியாணி. பட் ஆனால் அப்படின்னா தான் இருக்குது. நாங்கள் வந்து நாங்கள் ரெண்டு பேர் வந்து வந்து பார்த்தா டேஸ்ட் ஓகே, சூப்பர்.
ஒர்த்து கொடுக்குற காசு.
ஒன் டுவெண்ட்டியா?
ம் ஒன் தேர்ட்டி
ஒன் தேர்ட்டி ஒரு சிக்கன் பிரியாணி. ஒன் தேர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
அன்லிமிட்டெட்.
அன்லிமிட்டடாக உங்களுக்கு தராங்க. இல்லை ஒன் டுவெண்ட்டிக்கு அன்லிமிட்டட் தானே?
ம்
ஆமாம். ஸோ நம்ம சாப்பிட்டு நம்ம எவ்வளோ வேணால் போய் வாங்கிக்கலாம்.
பாருங்க, சாப்பிட்டா அடுத்த ரவுண்டும் போவோம்.
அடுத்த ரவுண்டு ப்ரோ வந்து செம்ம பசியில் இருக்காரு, கண்டிப்பாக போவார்.
பிரியாணின்ட்டு பிடிக்காது யார் தான் இருக்கா சொல்லுங்க.
கண்டிப்பாக பிரியாணி லவர் யாரா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அயனம்பாக்கம் சைடு வந்தீங்கன்னா ஒரு அப்பு கடை பிரியாணி வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் வேறு என்னென்ன கடைக்கு போய் பண்ணியிருக்கீங்க?
நானா ப்ரோ போயிருக்கேன் பிரியாணி கடைக்கு.
சூப்பர்.
வீடியோ பார்க்குறவங்க வந்துட்டு நினைப்பீங்க, என்னடா அப்பு கடை பிரியாணி அப்படி இருக்கு இப்படி இருக்கு ஆஹா ஓஹோன்றாங்க, காசு வாங்கிட்டாங்க போல, அதனால தான்
பூரா கம்பி கட்ட அனுப்பியிருக்கு.
ஆ.
கம்பி மத்தாப்பு சூப்பரா இருக்கும்.
ஆ. என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வந்துட்டு பைக் வந்து அச்சுன்னு ஊத்துறாங்கன்னு. நாங்கள் காசை கொடுத்து நாங்கள் தான் சாப்பிட்றோம், சரிங்களா? இருக்கிறது இருக்கிற ஓப்பனாக சொல்லிடுறோம், அவ்வளோதான். தவிர காசை வாங்கிட்டு ப்ரொமோஷனு அந்த சீன்லாம் கிடையாது. எதாக இருந்தாலும் ஓப்பன் ரிவ்யூ. பிடிச்சா பாருங்க, இல்லைன்னா இல்லைனாலும் பாருங்க.
அவ்வளோதான். பாருங்கள், லைட்டாக சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ம் எங்க
ஓப்பன் டாக் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, இல்லைன்னா இல்லை.
ம் இல்லைன்னா கழுவி ஊற்றுவோம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு எப்படி சொல்றதுன்னா, Bilal bun butter jam bun butter ஜாம்ன்றீங்களே, இதுக்கு முன்னாடி நீங்க பன் பட்டர் ஜாம் சாப்பிட்ருக்கீங்களா?
ம்
அந்த கண்டென்ட்டு சீக்கிரம் வரும் பாருங்க. பிலால் அப்படி எந்த அளவுக்கு அந்த பன் பட்டர் ஜாம் ஒர்த்து என்னன்ட்டு எங்களுக்கு தெரியல.
ஆமாம்.
நாங்கள் ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம். யாருன்னா சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுறேங்க எப்படி இருக்குன்ட்டு. நாங்கள் எதாக இருந்தாலும் ஓப்பனாக ரிவ்யூ போடுவோம். பிலால் லவர்ஸ் யாருனா இருந்தால் கோச்சிக்காதீங்க.
இல்லை ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கே தான் ஜனமே இருக்கும். பிலாலில் வந்து பன்னு சாப்பிட்றாங்களோ இல்லையோ, ஆனால் மேலே இருந்து செல்ஃபி எடுக்கிறாங்க.
ஸ்டோரி போடுறதுக்கு மட்டும் ஒரு கூட்டம் இருக்கு.
சூப்பர். அந்த வீடியோ கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. சரி
கம்பேரிசன் வீடியோ போடுவோம், கவலைப்படாதீங்க. பிலால் பன் பட்டர் ஜாமும் ஆல்ரெடி என் சேனல்ல இருக்கும் பாருங்க, போயிட்டு வச்சு செஞ்சு வச்சிருக்கேன்.
சரி, திரும்ப செஞ்சிடலாம்.
செகண்ட் ரவுண்டு ஒரு பீஸு.
இந்த செகண்ட் ரவுண்டா?
Second round bro, செம்மையா இருக்கு.
right.
வாங்க, மறக்காம வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி,
ஆஹா, அன்லிமிட்டெடு அன்லிமிட்டெட் தானா?
அன்லிமிட்டெட் தான்.
அவங்க வந்து செகண்ட் ரவுண்டில் கொடுக்குறாங்க, இவ்வளோ குவான்டிட்டியாக கொடுக்குறாங்க.
ஆமாம், தேர்ட் ரவுண்டும் வாங்குவேன், மறக்காம பாருங்க.
அப்படியா? தேர்ட் ரவுண்டு வாங்குவீங்களா?
டன்
ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கட்டு கட்டு.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு செம்மையாக சாப்பிட்டோம், பயங்கரமாக இருக்கு. யாருன்னா வந்துட்டு அயனம்பாக்கம் சைடு வந்தீங்கன்னா அப்பு கடை பிரியாணியை மறக்காம ட்ரை பண்ணுங்க. எல்லாம் வந்துட்டு ஹைப்பு ரொம்ப கொடுத்துட்டு இருந்தாங்க, அப்பு கடை பிரியாணி
அப்போ
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அப்படி இப்படி
அப்படி இப்படி அப்படி இப்படின்னாங்க. நிஜமா ஒர்த்து தான், சாப்பிடலாம்.
ஒர்த்து, கொடுக்குற காசுக்கு வந்து நல்லா ஒர்த்தாக இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த அயனம்பாக்கம் சைடு வந்தீங்கன்னா அப்பு கடை மிஸ் பண்ணாதீங்க.
நீங்க எஸ்எஸ்ல வந்துட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா நினைக்கிறேன் பிரியாணி ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி.
யா யா ஆமாம் ஆமாம்.
அதே பிரியாணி இங்க ஒரு நூத்தி முப்பது ரூபா அன்லிமிட்டெடு.
இங்கே வந்து அல் அன்லிமிட்டடாக தராங்க,
தாராளமா சாப்பிடலாம். நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
போங்க. ஸோ இதோட வீடியோ நான் முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக ஆமாம், ரைட்டு, பாய்.
சந்தோஷம்தான்.